ஆந்திர மாநில முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவரா YSsharmila நியமிக்கப்பட இருக்காங்க. ஆந்திர காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து கிடுகு ருத்ரராஜு பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து YS ஷர்மிளாவோட நியமனம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. லோக்சபா தேர்தலோட ஆந்திர சட்டசபை தேர்தலும் நடக்க இருக்கு. ஆந்திர சட்டசபை தேர்தலுக்கான 2 கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை ஏற்கனவே முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அறிவிச்சிருக்காரு. ஆந்திரால ஆளும் YSR Congress, Telugu Desam இடையே தான் போட்டி இருக்கு. இந்த மாநிலத்துல காங்கிரஸ், பாஜக, இடதுசாரிகள், ஜனசேனா ஆகியவையும் களத்துல இருக்காங்க. ஆந்திரால காங்கிரஸ் இருக்கக்கூடிய இடம் கூட தெரியாத நிலையில தான் இருக்கு. ஆந்திரால காங்கிரஸுக்கு உயிர் கொடுக்கிற வகையில தான் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியோட தங்கை YSsharmila அண்மையில காங்கிரஸ் கட்சியில இணைந்தாங்க. அவங்க நடத்தின YSR Telangana கட்சியையும் காங்கிரஸ்ல இணைச்சாங்க. இந்த நிலையில தான் ஆந்திர மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியிலிருந்து கிடுகு ருத்ரராஜு ராஜினாமா செஞ்சாரு. ஆந்திர காங்கிரஸ் கமிட்டி தலைவரா YSsharmila நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதுனாலதான் கிடுகு ருத்ரராஜு ராஜினாமா செஞ்சிருக்கிறதா சொல்லப்பட்டது. அதாவது ஆந்திரால முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக அவருடைய தங்கை YSsharmila அரசியல் களத்துல மோதுவாங்க அப்படிங்கிற நிலைமை உருவாகி இருக்கு. இன்னும் சில மாதங்கள்ல ஆந்திர சட்டசபை மற்றும் லோக்சபா தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய சூழல்ல காங்கிரஸ் கட்சி மேற்கொண்டிருக்க இந்த வியூகம் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தெலங்கானா சட்டசபை தேர்தல்ல காங்கிரஸ் வெற்றி பெற்ற மாதிரியே ஆந்திராலையும் அவங்களுடைய வியூகம் எடுபடுமா அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் இது ஏற்படுத்தி இருக்கு.